என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இத்தொடர் 13இல் 9 பெருக்கல் 16, 9 பெருக்கல் 17, 9 பெருக்கல் 18, 9 பெருக்கல் 19 மற்றும் 9 பெருக்கல் 20ஐ காண்போம். பெருக்கும் எண் 9, பெருக்கப்படும் எண் 16லிருந்து 20. எனவே பெருக்கும் எண்ணின் விரிக்கப்பட்டவர்களை இரண்டால் பெருக்க வேண்டும். மேலும் மொத்த விரிக்கப்பட்டவர்களை 10ஆல் பெருக்க வேண்டும். அதனுடன் மடக்கப்பட்ட எண்ணின் பெருக்குத்தொகையை கூட்ட வேண்டும். இப்பொழுது 9 பெருக்கல் 16ஐ காண்போம். 9 பெருக்கும் எண் 16 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 9ஐ இடது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் 16 வலது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் 9ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். 4 விரல் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். விரிக்கப்பட்டவர்களை இரண்டால் பெருக்க வேண்டும். அதனால் 9இல் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். 16ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக ஒரு விரல் விரிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் 16 6 விரல்கள் விரிக்கப்பட்டும் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 6 விரல்கள் விரிக்கப்பட்டு உள்ளன. மொத்தமாக 14 விரல்கள் விரிக்கப்பட்டு உள்ளன. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10, மொத்த மதிப்பு 140. பெருக்கும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 4 விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1, மொத்த மதிப்பு 1 பெருக்கல் 4 4. இப்பொழுது 140ஐயும் 4ஐயும் கூட்டினால் 144. இது 9 பெருக்கல் 16 பெருக்கல் தொகை. இப்பொழுது 9 பெருக்கல் 17 காண்போம். பெருக்கும் எண் 9, பெருக்கப்படும் எண் 17. பெருக்கும் எண் 9ஐ இடது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் 17 வலது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் 9ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். 4 விரல் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். விரிக்கப்பட்ட விரலை இரண்டால் பெருக்க வேண்டும். அதாவது 9இல் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் 17 எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 2 விரல்கள் விரிக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் 17இல் 7 விரல்கள் விரிக்கப்பட்டும் 3 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும்.
பெருக்கும் எண்ணில் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 7 விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்த விரிக்கப்பட்ட விரல்கள் 15. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 150. பெருக்கும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 3 விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. மொத்த மதிப்பு 1 பெருக்கல் 3 3. இப்பொழுது 150ஐயும் 3ஐயும் கூட்டினால் 153. இது 9 பெருக்கல் 17இன் பெருக்கு தொகை. இப்பொழுது 9 பெருக்கல் 18ஐ காண்போம். 9 பெருக்குமேன் 18 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 9ஐ இடதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் 18 வலதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் 9ஐ எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? 4 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். விரிக்கப்பட்ட விரலை இரண்டால் பெருக்க வேண்டும். அதாவது 9இல் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் 18ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 3 விரல்கள் விரிக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் 18இல் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் 2 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 8 விரல்கள் விரிக்கப்பட்டு உள்ளன. மொத்தம் விரிக்கப்பட்ட விரல்கள் 16. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 160. பெருக்கும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 2 விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒரு மடக்கப்பட்ட விரலின் மதிப்பும் 1. மொத்த மதிப்பு 1 பெருக்கல் 2 2. இப்பொழுது 160ஐயும் 2ஐயும் கூட்டினால் 162. இது 9 பெருக்கல் 18இன் பெருக்கத் தொகை. இப்பொழுது 9 பெருக்கல் 19ஐ காண்போம். 9 பெருக்கும் எண் 19 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 9ஐ இடதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் 19ஐ வலதுகையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் 9ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். 4 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். விரிக்கப்பட்ட விரலை இரண்டால் பெருக்க வேண்டும். அதனால் 9இல் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் 19ஐ இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக 4 விரல்கள் விரிக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் 19இல் 9 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 9 விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்த விரிக்கப்பட்ட விரல்கள் 17. ஒவ்வொரு விரிக்கப்பட்டவர்களின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 170. பெருக்கும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒவ்வொரு மடக்கப்பட்டவர்களின் மதிப்பும் 1. மொத்த மதிப்பு 1 பெருக்கல் 1 1. இப்பொழுது 170ஐயும் 1ஐயும் கூட்டினால் 171. இது 9 பெருக்கல் 19 பெருக்கத் தொகை.
இப்பொழுது 9 பெருக்கல் 20ஐ காண்போம். 9 பெருக்கும் எண் 20 பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் 9 இடது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் 20 வலது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் 9 இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். 4 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். விரிக்கப்பட்ட விரலை இரண்டால் பெருக்க வேண்டும். அதாவது 9இல் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் 20 இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறை 5 விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறை 5 விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறை 5 விரல்கள் மடக்கப்பட்டும், இரண்டாவது முறை 5 விரல்கள் விரிக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் 20இல் 10 விரல்கள் விரிக்கப்பட்டும் 0 விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் 8 விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 10 விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்த விரிக்கப்பட்ட விரல்கள் 18. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரல்களின் மதிப்பும் 10. மொத்த மதிப்பு 180. பெருக்கும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் 0 விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. ஒவ்வொரு மடக்கப்பட்ட விரல்களின் மதிப்பும் 1. மொத்த மதிப்பு 1 பெருக்கல் 0 0. இப்பொழுது 180ஐயும் பூஜ்ஜியத்தையும் கூட்டினால் 180. இது 9 பெருக்கல் 20இன் பெருக்குத் தொகை. நன்றி. உங்களுக்கு இந்த காணொளி புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கருத்து பெட்டியில் போடவும், அதை நிவர்த்தி செய்ய முயற்சிக்கிறேன். அடுத்த தொடர் 16இல் 10 பெருக்கல் 6, 10 பெருக்கல் 7, 10 பெருக்கல் 8, 10 பெருக்கல் 9 மற்றும் 10 பெருக்கல் 10ஐ காண்போம். நன்றி.